ஆராதனை தியானத்திற்கென்று இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம், இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம். இந்த பதினெட்டாவது அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது தாவீது ராஜாவினுடைய குமாரனாகிய அப்சலோம் இவன் என்ன செய்தான்? ராஜ்ய பாரத்தை பிடித்து கொண்டு தன் தகப்பனை கொலை செய்வதற்கு அவனை துரத்துகிறான். அப்போ எங்கேதி என்கிற ஒரு மலை பிரதேசம், அந்த வனாந்தரத்திலே தாவீதும் அவனுடைய ஆட்களும் ஒளிந்திருக்கிறார்கள். இந்த அப்சலோம் என்ன செய்கிறான்? தன் தகப்பன் தன்னை விட்டு ஓடி போய் ஒளிந்திருப்பதும் போதாது, அவனை கொலை செய்தே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் ராஜ்யபாரத்தை பூரணமாக நிரந்தரமாக கைப்பற்ற முடியும் என்று நினைத்து தன்னுடைய ஆட்களையும் அழைத்து கொண்டு தன் தகப்பனை தேடி காட்டுக்குள் செல்லுகிறார். அப்படி காட்டுக்குள் சென்ற போது அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. இவன் அந்த வனாந்தரத்துக்குள்ளே போகும்போது இவன் போகிற கழுதை என்ன செய்தது? ஒரு மரத்தின் அடியாக செல்லுகிறது. அது ஒரு கர்வாலி மரம். இந்த கர்வாலி மரத்தின் அருகாமையிலே சென்ற போது அப்சலோம் என்ன செய்தான்? அதிலே அந்த மரத்திலே மாட்டிக்கொண்டான். மாட்டிக்கொண்டு அதிலே தொங்குகிறான். இந்த கழுதை போய்விட்டது. இந்த செய்தியை ஒருவன் ஓடி வந்து தாவீதினுடைய பாதுகாவலனாகிய தளபதியாகிய யோவாபினிடத்திலே அறிவிக்கிறான். ஒன்பதாவது வசனம், இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்சலோம் தாவீதின் சேவகருக்கு எதிர்பட்டான். அப்சலோம் கோவேறு கழுதையின் மேல் ஏறும் வரும்போது அந்த கோவேறு கழுதை சணல் பின்னலான ஒரு பெரிய கர்வாலி மரத்தின் கீழ் வந்ததினால் அவனுடைய தலை கர்வாலி மரத்தில் மாட்டிக்கொண்டு அவன் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே தொங்கினான். அவன் ஏறி இருந்த கோவேறு கழுதை அப்பாலே போயிற்று. இதை பார்த்த ஒருவன் என்ன செய்கிறான்? யோவாபினிடத்தில் ஓடி வருகிறான். அப்பொழுது யோவாப் தனக்கு அதை அறிவித்தவனை நோக்கி, நீ அதை கண்டாயே, பின்ன ஏன் அவனை அங்கே வெட்டி தரையிலே தள்ளி போடவில்லை? நான் உனக்கு பத்து வெள்ளிக்காசையும் ஒரு கச்சையையும் கொடுக்க கடமை உள்ளவராய் இருப்பேனே என்றான். இவன் தொங்கிக் கொண்டிருப்பத ஒருவன் ஓடி வந்து யோவாபிடத்துல அறிவிக்கிறான். அப்ப யோவாப்பு என்ன சொல்லுகிறான்? என்னப்பா நல்ல செய்தி, நம்முடைய ராஜாவை கொலை செய்ய வருகிறவன் ராஜாவின் எதிராளி, ராஜாவுக்கு மகன் தான், ஆனால் இப்போது ராஜாவுக்கு எதிராளி. ராஜாவை கொல்ல நினைத்து அவன் தேடி வருகிறான். அவன் ஒரு கல்வாரி ஒரு கர்வாலி மரத்திலே அவன் தொங்கிக் கொண்டிருக்கிறான். நீ ஏன் அவனை அடித்து கொலை செய்யவில்லை, ஏன் அவன் தலையை வெட்டவில்லை என்று கேட்கிறான். வெட்டி இருந்தா உனக்கு ஒரு பத்து வெள்ளிக்காசையும் கச்சையையும் நான் கொடுத்திருப்பேனே என்று இந்த யோவாப் கூறுகிறார். அதற்கு அந்த மனிதன், இந்த செய்தியை கொண்டு வந்த மனிதன் யோவாபுக்கு என்ன பதில் சொல்லுகிறான் பாருங்க. பனிரெண்டாவது வசனம். அந்த மனுஷன் யோவாபை நோக்கி, என் கைகளில் ஆயிரம் வெள்ளிக்காசு நிறுத்து கொடுக்கப்பட்டாலும் நான் ராஜாவுடைய குமாரன் மேல் என் கையை நீட்ட மாட்டேன். பிள்ளையாண்டானாகிய அப்சலோமை நீங்கள் அவரவர் காப்பாற்றுங்கள் என்று ராஜா உமக்கும் அபிசாய்க்கும் ஈத்தாய்க்கும் எங்கள் காதுகள் கேட்க கட்டளையிட்டாரே. இவன் என்ன சொல்லுகிறான்? யோவாப் சொல்லுகிறான், உனக்கு பத்து வெள்ளிக்காசு தருகிறேன், ஒரு கச்சையும் தருகிறேன். ஆனா இவன் கூறுகிறான் பாருங்க, நீ ஆயிரம் வெள்ளிக்காசை நிறுத்து கொடுத்தாலும் ராஜாவின் பிள்ளையின் மேல், ராஜகுமாரன் மேல் நான் கை போட மாட்டேன். எவ்வளவு ஒரு பயபக்தி. தாவீது ராஜா, தாவீது ராஜாவுடைய மகன் தாவீதுக்கு எதிராளியாக இருக்கலாம், தாவீதை கொல்ல நினைக்கலாம். ஆனால் இவன் சொல்றான், ராஜாவின் பிள்ளையின் மேல் கை போடக்கூடாது என்று ஏற்கனவே ராஜா கற்பித்திருக்கிறார், எல்லாரும் காதுகள் கேட்க சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது ராஜாவின் பிள்ளையின் மேல் நான் கை போட மாட்டேன். அவன் ராஜகுமாரன், ராஜாவுடைய மகன் அப்சலோம். அவன் எவ்வளவு தவறு செய்தாலும் அவன் ராஜாவினுடைய குமாரன், கை போட முடியாது என்று சொல்லுகிறான். ஆயிரம் வெள்ளிக்காசை கொடுத்தாலும். அப்போ இந்த செய்தியை அறிவித்த அந்த மனிதன் என்ன நினைக்கிறான் என்றால், ராஜாவின் குமாரனாகிய அப்சலோமின் உயிர் ஆயிரம் வெள்ளிக்காசை விட உயர்ந்தது. நீ எத்தனை ஆயிரம் வெள்ளிக்காசை கொடுத்தாலும் ராஜாவின் மகனாகிய அப்சலோமின் உயிருக்கு ஈடாக நான் செய்ய முடியாது. அந்த வெள்ளிக்காசை விட, ஆயிரம் பொற்காசுகளை வெள்ளிக்காசுகளை விட அப்சலோமை இவன் மதித்தான். வெள்ளிக்காசா பெரியது? அப்சலோமின் உயிர் பெரியதல்லவா?
ஆனால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது, இங்கு ஒரு ராஜாவுடைய குமாரனை முப்பது வெள்ளிக்காசுக்கு ஒருவன் காட்டி கொடுக்கிறான். இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து ஆகிய இரு வசனங்களை நான் வாசிக்கிறேன். மத்தேயு இருபத்தி ஆறுல பதினான்கு பதினைந்து. அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்கு முப்பது வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள். இங்கே யூதாஸ் காரியோத்து, இந்த யூதாஸ் காரியோத்து இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீஷர்களில் ஒருவர். ஏற்கனவே இயேசு கிறிஸ்து இவனுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று. எச்சரிக்கை கொடுத்த பின்பும் இந்த யூதாஸ் என்ன செய்கிறான்? பிரதான ஆசாரியரிடத்தில் போய், இயேசுவுக்கு தெரியாமல் போய், நான் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தால் நீங்கள் எனக்கு என்ன தருவீர்கள்? அவர்கள் என்ன சொன்னார்கள்? முப்பது வெள்ளிக்காசை தருகிறோம். இயேசு கிறிஸ்து யார்? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஒரே பேரான குமாரன். இயேசு கிறிஸ்து பல இடங்களிலே தம்மை தேவ குமாரன், மனுஷ குமாரன் என்று கூறியிருக்கிறார். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு பாவமும் அறியாதவர். அப்சலோம் என்ன செய்தான் பாருங்க, தன் தகப்பனுக்கு எதிராக அருவருப்பான பாவங்களை செய்தான். தன் தகப்பனை அவமானப்படுத்துவதற்கு அருவருப்பான பாவத்தை செய்தான். தன் தகப்பனுடைய பெயரை கெடுத்தான். தன் தகப்பனுடைய அரசாட்சியை பிடித்துக் கொண்டான். தன் தகப்பனை கொலை செய்ய வந்து கொண்டிருக்கிறான். ஜனங்கள் மத்தியிலே பொய்யான பிரச்சாரம் செய்தான். இவ்வளவு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். ஆனா அந்த அப்சலோம் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த அந்த மனிதன் என்ன சொன்னான் என்றால், ஆயிரம் வெள்ளிக்காசை கொடுத்தாலும் நான் அவனை கொலை செய்ய மாட்டேன், வெட்ட மாட்டேன், அப்சலோமை தொட மாட்டேன். ஆனால் இங்கே ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை முப்பது வெள்ளிக்காசுக்கு யூதாஸ் காட்டி கொடுக்கிறான். ஆயிரம் வெள்ளிக்காசு எங்க இருக்கு? முப்பது வெள்ளிக்காசு எங்க இருக்கு? அப்ப அப்சலோமின் உயிரானது ஆயிரம் வெள்ளிக்காசை விட உயர்ந்தது. இயேசு கிறிஸ்துவின் உயிருக்கு வெறும் முப்பது வெள்ளிக்காசா? அப்ப யூதாஸ் எந்த அளவுக்கு அவரை அவமானம் செய்திருக்கிறார், பிரதான ஆசாரியர்கள் எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். உலக ரட்சகர், தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், மனு அவதாரம் எடுத்து வந்தவர், அவர் விலையேற பெற்றவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன் மனு அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். அவர் கொடுத்த விலை கிரயம் என்ன? முப்பது வெள்ளிக்காசு.
இவ்வளவு மேன்மையுள்ள ராஜாவுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர். அப்சலோம் குற்றம் செய்தவர், இவர் குற்றமற்றவர். இவர் காட்டி கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? காட்டி கொடுக்கப்பட்டு கல்வாரி சிலுவையில அடித்து கொலை செய்யப்பட்டு மரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்சலோம் தனக்காகத்தான் வந்தான். எப்படியாவது ராஜ்யபாரியத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும், ராஜ்யபாரம் தனக்கு வேணும், நான் ராஜாவாக வேண்டும், என் தகப்பன் உயிரோடு கூட இருக்கக்கூடாது என்பதற்காக சுயநலத்திற்காக வந்தான். இயேசு கிறிஸ்து சுயநலத்திற்காக வந்தவர் அல்ல. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை என்னை மீட்க வந்தவர். தவறு செய்தவன் ஆயிரம் வெள்ளிக்காசை விட உயர்ந்தவன். பாவமற்றவர், பாவிகளை ரட்சிக்க வந்த இயேசு கிறிஸ்துவானவர் முப்பது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டார். முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுக்கப்பட்டார். எதற்காக? இவ்வளவு மேன்மையுள்ள தேவன் எவ்வளவு அவமானப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன? உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, நம்மை மீட்பதற்காக, பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார். முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்கப்பட்டார். இந்த மேஜையை நாம் பார்க்கும்போது எதை காட்டுகிறது? இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தி மரித்தார், முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்கப்பட்டார். எதற்காக? நமக்காக. ஆகவே இந்த மேஜையை பார்க்கிற நாம் அவருக்கு செலுத்த வேண்டியது என்ன? நமக்காக அவமானப்படுத்தப்பட்ட, சிறுமைப்படுத்தப்பட்ட, முகத்திலே துப்பப்பட்ட, அடிக்கப்பட்ட, காயப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துக்கு நாம் என்ன செய்ய முடியும்? நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை, ஸ்தோத்திரங்களை விலையேறப்பட்ட காணிக்கையாக, உகந்த வாசனையுள்ள சுகந்த வாசனையுள்ள ஒரு காணிக்கையாக பிதாவாகிய தேவனுக்கு ஏறெடுப்பதே நீங்களும் நானும் செய்யக்கூடிய ஒரே நன்றி கடன். ஆகவே ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட, கர்த்தாவே, ஒரு பாவ மனிதன், பாவம் செய்த மனிதனுடைய உயிர் ஆயிரம் வெள்ளிக்காசை விட பெரியதாக கருதப்பட்டது. ஆனால் பாவமற்ற உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை, பரிசுத்தமான உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுக்க என் பாவம் காரணமாய் இருந்ததே, என்னுடைய மீறுதல்கள் அக்கிரமங்கள் காரணமாய் இருந்ததே, அவைகளை மன்னிப்பதற்காக அவர் அந்த முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுக்கப்பட்டாரே. அந்த குமாரனாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் நீர் எங்களுக்கு பாராட்டின அந்த அன்புக்காக, அந்த தூய்மையான பரிசுத்தமான அன்புக்காக நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் என்று அவரை ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.